அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 6 மற்றும் 7ஆம் வகுப்பு கணக்கு, அதில் வந்து முதல் 15 பாடங்கள் திறனில் முடிஞ்ச வினாடி அடுத்து வந்து நானே செய்வேன் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதனுடைய விடைகள். மிகப்பெரிய 3 இலக்க எண் நமக்கு தெரியும் 999. அடுத்து வந்து எளிதான கூட்டல் மற்றும் எளிதான கழித்தல் கணக்குகள். அடுத்து ஒரு பெருக்கல் கணக்கு, எளிதான பெருக்கல் கணக்கு 48 பெருக்கல் 15. அடுத்து 8 மற்றும் 9 மீச்சிமா. 8க்கும் 9க்கும் பொதுவான வகுத்திகள் இல்லை அப்படின்னாவே எண் 9 72 ரெண்டையும் பெருக்கினாலே வந்து நமக்கு அந்த விடை கிடைக்கும். அடுத்து வந்து ஒரு எளிதான வகுத்தல் கணக்கு. அடுத்து வந்து 117 மூன்றால் வகுபடும். ஏன்னா 1 1 7 3 கூட்டினீங்கன்னா 9 வரும். 9 மூன்றால் வகுத்தால், அதாவது இலக்கங்களின் கூடுதல் மூன்றால் வகுப்பட்டால் அந்த எண் மூன்றால் வகுப்படும். அடுத்து 15 பெருக்கல் 7 5 7 105 தெரியும். அடுத்து வந்து பின்ன கழித்தல், அது ஓரின பின்ன கழித்தல். அதனால் வந்து பகுதியில் இருக்கிற 7 அப்படியே வச்சுக்கிட்டு தொகுதியில் மட்டும் கழிச்சா போதுமானது. 5 3 போனால் 2. அடுத்து வந்து ஒரு ஸ்தானம் புள்ளியை தள்ளி வைக்கணும். அதாவது 10ஆல் வகுக்கணும்னா அந்த எண்ணினுடைய கடைசியிலிருந்து ஒரு ஸ்தானம் இடது பக்கமாக தள்ளி வைக்கணும். 107க்கு பின்னாடி இருக்கிற புள்ளியை முன்னாடி ஒரு ஸ்தானம் தள்ளி 10.7ன்ற இடத்துல வைக்கணும். சரிங்களா? அந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.